ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆடி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் கிரக கோச்சாரம் மற்றும் திதி நட்சத்திர யோக கரண அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 5 கிரகங்கள் பலமாகவும் 4 கிரகங்கள் பலமில்லாத அமைப்பிலும் உள்ளது. 5 பலமான கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன், ராகு ஆகிய 5 கிரகங்கள் பலமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் பணம் கொடுக்கல் வாங்கல், தங்கத்தில் முதலீடு, தங்கம் வாங்க விற்க, ஷேர் மார்க்கெட் முதலீடுகள், நகைகள் போன்ற விஷயங்கள் தாராளமாக செய்யலாம். வாகனம் சம்பந்தப்பட்ட வாகனம், புதிய வாகனம் வாங்க விற்க, வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் டெக்கரேஷன் ரிலேட்டட் பொருட்கள் வாங்குவது, புதிய ஆடைகள் வாங்குவது, ஷாப்பிங் மால் போயிட்டு வர்றது, சினிமா கேளிக்கைகள் போன்ற விஷயங்கள் இன்று தாராளமாக செய்யலாம். செவ்வாயும் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால இன்று ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், பணம் கொடுக்கல் வாங்கல், வாடகைக்கு வீடு விடுவது, கடைகள் வாடகைக்கு விடுவது, பயணங்கள் போன்ற விஷயங்களை இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வக்கீல் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. மேலும் பூமி பூஜை போடுவது, வேலையாட்களை பணிக்கு அமர்த்துவது போன்ற விஷயங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் மீனராசிக்காரர்களுக்கு என்பதால் மீனராசிக்காரர்கள் சற்று கவனமாக செயல்படவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்து.